அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். என் உள்ளத்து எழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என் உள்ளத்து ஓங்கிய என் தனி அன்பே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். என் உள்ளத்தில் இருந்து எழுந்து என் உயிரிலே மலர்ந்து என் உள்ளத்துக்குள்ளே ஓங்கிய எனது ஒப்பற்ற அன்பே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். என் உள்ளத்து எழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என் உள்ளத்து ஓங்கிய என் தனி அன்பே என்ற அகவல் வரி 1475, 1476 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அணு தத்துவமாகிய ஆன்மா ஒருவனது இயற்கை உண்மை வடிவமாக ஆதி முதல் இருந்து வருகின்றதா. இந்த சிற்றணு வடிவில்தான் கடவுளினுடைய பேரருள் உண்மை முழுவதும் இருந்து கொண்டு சிறிது சிறிதாக வெளியாக்கப்பட்டு வருகின்றதா. அவ்வக அருள் வெளிப்படுகின்றதைத்தான் ஐ சக்தி காரியப்பாடாகிய பிரபஞ்ச தோற்றமாக விளங்குவதும், அக இருள் சக்தி புற ஒளியினை அனைத்து பொருள்களையும் அனைத்து இயக்கங்களையும் அனைத்து உணர்வுகளையும் அனைத்து செயலாகவும் அனைத்து அனுபவங்களாகவும் விளங்கச் செய்து கொண்டுள்ளதாம். இப்போது மனிதனில் ஆன்மாவிலிருந்து ஆளும் அருட்சக்தியே இவனது வடிவாகவும் உயிராகவும் அறிவாகவும் ஆன்ம ஆற்றலையும் அருள் உண்மையாகவும் வெளிப்பட்டு விளங்குகின்றதாம்.
இந்த அருள் உண்மையைத்தான் அந்த அகசக்தியை அருள் ஞானத்தால் உணரப்பட்டு கொண்டு இருக்கின்றதாக அறியப்படுகின்றதாம். இப்படி அகம் நின்று ஓங்கி விளங்கும் அருட்பெரும் சக்தியைத்தான் தனி அன்பு என்று குறிக்கப்படுகின்றதாம். மேற்படி தனி அன்பின் வெளியீட்டுக்குத்தான் ஒவ்வொரு உயிரினத்திலும் அதனதன் ஆன்மாவிலிருந்து அன்பின் ஏக தேசமே வேறு வேறு வண்ணமாய் மலர்ந்து கொண்டு உள்ளதாம். அருட்பெரும் பதியை தன் அகத்தில் கண்டு கொள்ளும்போது அதன் அகண்ட வடிவம் அகராச நிறைவாக விளங்க அதன் ஓர் அணுவே தனது ஆன்மாவாய் நகர மெய்யாய் இருக்கின்றதாம். அவ்வான்மா பகர மெய்யோடு ஐவண்ணங்களை கொண்டு மலரச் செய்வதை ஊ சுரத்தால் சுட்டப்படுவதாகவும் மொத்தத்தில் அருட்பெரும் பதியே அன்பு வடிவமாய் மலர்ந்திருப்பதை அறிகிறோம் சன்மார்க்கி. ஒன்றான அன்பு கடவுள்தான் ஒரு குறிப்பிட்ட மனிதனை மலர்ந்து விளங்குவதை கண்டு கொள்ளப்படுகின்ற போதுதான் அதே போன்று மற்ற எல்லா ஆன்மாக்களிலுமிருந்து மலர்ந்து விளங்குவதை உணரப்பெறுகிறோம். இவ்வுண்மை குறிப்பே என்னுள் எழுந்த உயிரெல்லாம் மலர்ந்திட என் உள்ளத்து ஓங்கிய என் தனி அன்பே என்று ஓதப்பட்டு உள்ளதா. இந்த தலைப்பின் தொடக்கத்தில் தோரெல்லாம் என்று ஆரம்பித்து 28 அடிகளில் தொடர்ந்து அவ்வன்பினால் உண்டாம் அகப்புற மெய்ப்பாட்டு விளக்கத்தையும் அனுபவ பண்புகளையும் இயல்புகளையும் தெளிவாக்கி இங்குதான் என்னுள் ஓங்கிய என் தனி அன்பே என்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். மேல்வரும் அடிகளில் அவ்வன்பினை சிறப்பித்து போற்றுகின்றதை காணலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். என் உள்ளத்தில் எழுந்த உயிர் எல்லாம் மலர்ந்திட என் உள்ளத்து ஓங்கிய என் தனி அன்பே என்று வள்ளல் பெருமான் நம்ம உயிரிலே மலர்ந்து உள்ளத்திலே ஓங்கி எனது ஒப்பற்ற அன்பாய் இருப்பதாக நம் மனதிலே இருக்கக்கூடிய ஐவகை வண்ணங்களையும் ஐம்பொறிகளையும் பஞ்ச ஏந்திரியங்களையும் நாண ஏந்திரியங்களாக மாற்றக்கூடிய சக்தியை இந்த அகவல் வரி பாடல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. மூச்சை கவனி, பேச்சை குறை. நாம் நமக்குள்ளா இருக்க ஜீவனுக்குள்ள அந்த மூச்சையை கவனிக்க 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 நமக்குள்ளா இருக்கிற ஜீவன் உள்மூச்சி வாங்கி வாங்கி அந்த பிரபஞ்சமான ஏக இறைவனாயிருக்கிற இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற வேண்டும் என்கிற நோக்கோடு தான் இந்த அகவல் வரியில வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? என் உள்ளத்தில் எழுந்து என் உயிரெல்லாம் மலர்ந்திட என் உள்ளத்து ஓங்கிய என் தனி அன்பே. அந்த தனி அன்பு தான் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு மகா மந்திரத்தை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை அன்புமயமான அது உள்ளத்திலிருந்து எழுந்துதான். அந்த அருட்பெருஞ்சோதி உள்ளத்திலிருந்து எழுந்து நம்மளுடைய உயிரிலே மலர்ந்து நம் உள்ளத்திலே ஓங்கி நம்ம உள்ளத்திலே ஒப்பற்ற அன்பை, தனி அன்பை கொடுக்கக்கூடிய நிலையை உருவாக்குறது என்ற செய்தியை இந்த அகவல் வரி பாடல் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.